வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த விசாரணைகளின் அடிப்படையில் பிள்ளையான் கைது. பிள்ளையான் கைது மகிழ்ச்சியில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடிய மட்டு இளைஞர்கள். அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்றில் உரையாற்றும் போது தடையான நேரடி ஒலிபரப்பு. மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் MP Viyalendran. 30,000 பேருக்கு அரசு தொழில் வாய்ப்பு அமைச்சரவை அனுமதி. நாடு திரும்ப இருக்கின்ற முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ. இந்தியாவுடன் ரகசிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படவில்லை, அரசாங்கம் உறுதி. விளக்கமறியலில் இருந்து பாராளுமன்றத்திற்கு வந்த சாமர சம்பத் தசநாயக்க அரசாங்கம் பழிவாங்குவதாக தெரிவிப்பு. வர்த்தக போர் ஆரம்பம், அதிகம் பாதிக்கப்படுவது இலங்கை, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறைகூவல். திரணியாகலையில் மண் சரிவு, வீதிகள் பலத்த சேதம், போக்குவரத்து பாதிப்பு. 500 வகையான பொருட்களின் விலைகள் குறைப்பு அரசாங்கம் அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த விசாரணைகளின் அடிப்படையிலேயே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமையகத்தில் வைத்து கட்சியின் தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வுத்துறையினர் அவரை கைது செய்துள்ளதுடன் உடனடியாக கொழும்புக்கு கொண்டு செல்லும் பணியையும் முன்னெடுத்தனர். நேற்றிரவு 8 மணியளவில் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. இதே நேரம் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. அண்மையில் கொழும்பு புலனாய்வுத்துறை அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வந்த விசாரணைகளின் அடிப்படையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் இளைஞர்களினால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டு மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
லஞ்ச வழக்கில் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாததால் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று பிற்பகல் சந்தேக நபரான முன்னாள் ராஜாங்க அமைச்சரை பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டிருந்தார். ஆனால் பிணை நிபந்தனைகளை அவர் பூர்த்தி செய்ய தவறியதால் அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. புலனறுவை பகுதியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபரிடமிருந்து மணல் அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக 1.5 மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெறுவதற்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். முன்னதாக கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதியன்று லஞ்ச ஊழல் புலனாய்வு ஆணைக்குழு அவரை கைது செய்து கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியது. முதலில் அவர் ஏப்ரல் 1 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் பின்னர் அவரது விளக்கமறியல் காலம் நேற்று வரை நீடிக்கப்பட்டிருந்தது. நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டாலும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாததால் அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது நேரடி ஒலிபரப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவின் முன்னைய தீர்மானத்தின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சபாநாயகரால் 2025 மார்ச் 19ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் இந்த காட்சிகள் நேரடியாக ஒலிபரப்பப்பட மாட்டாது என்ற தகவல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக சபாநாயகருக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்ததை அடுத்து 2025 மார்ச் 20ஆம் தேதி முதல் 8 நாடாளுமன்ற அமர்வுகளுக்கு இவ்வாறு நேரடி ஒலிபரப்பு தடை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொதுச் சேவையில் உள்ள அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்ப 30,000 பட்டதாரிகள் மற்றும் இளைஞர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி பொதுத்துறையில் தற்போது நிலவுகின்ற வெற்றிடங்களை கருத்தில் கொண்டு முதல் கட்டத்தின் கீழ் 18,853 புதிய ஆட்சேர்ப்புகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்காக பல்வேறு பொதுச்சேவை நிறுவனங்களின் பணியாளர்கள் நிலைகளை மதிப்பாய்வு செய்து தேவையான ஆட்சேர்ப்புகளை செய்வதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்க பிரதமரின் செயலாளர் தலைமையிலான ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கோவிட் தொற்று நோய், சமீபத்திய பொருளாதார மற்றும் அரசியல் இஷ்டமின்மை காரணமாக வேலையற்ற பட்டதாரிகள் மற்றும் இளைஞர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட விரைவான அதிகரிப்பை கருத்தில் கொண்டு பொதுச்சேவையில் உள்ள அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்ப இந்த ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படவுள்ளது. நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியால் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டது. 2025 வரவு செலவு திட்டத்திலிருந்து இதற்காக 10 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் விண்ணப்பங்களை கோருவதற்கும் பரிந்துரைக்கப்பட்ட ஆட்சேர்ப்பு நடைமுறைகளுக்கிணங்க ஆட்சேர்ப்பை மேற்கொள்வதற்கும் உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட 500 வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவிக்கையில், அதன்படி அரிசி, டின்மீன், சிவப்பு சீனி, பெரிய வெங்காயம் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த பொருட்களை சந்தை விலையை விடவும் மிக குறைந்த விலையில் சதோஷ ஊடாக இந்த மாதம் முழுவதும் பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் TMW Deshabandu தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பான வாக்கெடுப்பு நேற்று பிற்பகல் இடம்பெற்றதுடன் இதில் குறித்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 151 வாக்குகள் அளிக்கப்பட்டன. இதற்கு எதிராக எந்த வாக்கும் அளிக்கப்படவில்லை. போலீஸ் மா அதிபர் TMW Deshabandu தென்னக்கோனை அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான விசாரணை குழு ஒன்றை நியமிப்பது தொடர்பான பிரேரணையை முன்வைப்பதற்கான தீர்மானம் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் 115 பேரின் கையொப்பத்துடன் கடந்த மார்ச் 25ஆம் தேதி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன அவர்களிடம் கையளிக்கப்பட்டது. இதேவேளை குற்றச்செயல்களின் வரும்படிகள் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் நேற்று பாராளுமன்றில் இடம்பெற்றது. இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தின் பின்னர் குழுநிலை சட்டமூலம் ஆராயப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது மதிப்பீட்டை அடுத்து வாக்கெடுப்பு இன்றி இந்த சட்டமூலம் நேற்று பாராளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா பல நாடுகளுக்கு வரிகள் விதிக்க அமெரிக்காவிற்கு எதிராக பழிவாங்கும் விதமாக சீனா வரிகளை விதிப்பதையும் தொடர்ந்து வர்த்தக போர் ஆரம்பிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முக்கிய பொருளாதார சக்திகள் ஒன்றுக்கொன்று சவால் விடுவது நிச்சயமற்ற காலத்திற்கு வழிவகுக்கும் ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதாகவும் அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளார். உலக சமூகத்தின் தற்போதைய சரிவில் அதிகம் பாதிக்கப்படுவது இலங்கை போன்ற சிறிய நாடுகள் என்றும், ஒன்று அல்லது இரண்டு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் பொருளாதாரங்களை கொண்ட நாடுகளுக்கு அமெரிக்கா முக்கிய சந்தையாக உள்ளது என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இது இலங்கையின் ஏற்றுமதிகளை தடுக்கும் என்றும், இதன் விளைவாக தொழிற்சாலைகள் மூடல்கள் மற்றும் பெரிய அளவிலான வேலை இழப்புகள் ஏற்படும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்திய சந்தை அணுகுவதற்கு இந்தியாவுடனான ECTA பேச்சுவார்த்தைகளை 3 மாதங்களுக்குள் முடிக்க அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். மேலும் தாய்லாந்து இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் உடனடியாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் ரணில் விக்ரமசிங்க வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே அமெரிக்காவிற்கு சென்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்ஷ எதிர்வரும் ஜூன் மாதம் இலங்கை வரவுள்ளதாக தெரிய வருகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமது கட்சியின் வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி கருதுகின்றது. அதேபோல் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து கட்சியை வெற்றிகரமாக வழிநடத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
இந்நிலையிலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்களை ஒன்றிணைத்தல், அவர்களை மீண்டும் கட்சி இயந்திரத்தில் இணைத்தல் மற்றும் கட்சியை விட்டு வெளியேறியவர்களை மீண்டும் உள்வாங்குதல் போன்ற பணிகளை முன்னெடுப்பதற்கு பசில் ராஜபக்ஷ கொழும்பு வருகின்றார் என்று கூறப்படுகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்த முன்னாள் எம்பிக்கள் தற்போது மீண்டும் மொட்டு கட்சி பக்கம் படையெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலுக்குரிய பிரச்சார வியூகமும் பசில் ராஜபக்ச தலைமையில் வகுக்கப்பட உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இந்தியாவுடன் சட்டப்பூர்வமான முறையிலேயே 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அவற்றின் மூலம் நாட்டுக்கு நன்மையே பயக்க உள்ளது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பில் நாடாளுமன்றில் நேற்று விளக்கமளித்த அமைச்சர் இது தொடர்பில் மேலும் கூறுகையில் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. துறைசார் அமைச்சுக்களுக்கும் அனுப்பப்பட்டு அனுமதி பெறப்பட்டுள்ளது. அமைச்சரவையிலும் முன்வைக்கப்பட்டது. எனவே திருட்டுத்தனமாக ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதாக கூறப்படுவது ஏற்புடையது அல்ல. இவை ரகசிய ஒப்பந்தங்கள் அல்ல. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் அவற்றை மக்கள் பெறலாம். பிரதமர் மோடியின் இலங்கை பயணம் எமது நாட்டுக்கு வெற்றியளித்துள்ளது. நாட்டின் ஆட்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலேயே இருதரப்பு ஒப்பந்தங்களில் நாம் கைச்சாத்திடுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். அரசியல் ரீதியான பழிவாங்கல்களை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சாமர சம்பத்திற்கு நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்க அனுமதி வழங்கப்பட்டது. ஊழல் மோசடி தவிர்ப்பு சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்த தமக்கு வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் திட்டமிட்ட அடிப்படையில் தம்மை பழிவாங்குவதாகவும் தெரிவித்தார். ஒரே குற்றச்சாட்டுக்கு 3 வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமக்கு பிணை கிடைக்கும் என்ற காரணத்தினால் புதிய வழக்கு தொடர்ந்து தடுப்பு காவலில் வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். தமக்கு எதிரான முறைப்பாடு துரித கதியில் விசாரணைக்கு உட்படுத்தி வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்றும் இதேவிதமாக நாட்டின் ஏனைய வழக்குகளும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டு முல்லைத்தீவு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடற்தொழில் நீர்வள திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மீனவ பிரதிநிதிகள் இணைந்து கடந்த 6ஆம் தேதி இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட 2 படகுகளையும் அதனில் தொழிலில் ஈடுபட்ட 6 மீனவர்களையும் நேற்று முன்தினம் காலை கைது செய்து முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்களை எதிர்வரும் 10ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதேபோன்று நேற்று முன்தினம் இரவு சட்டவிரோத தொழிலில் ஈடுபட்ட மீனவர்களின் மீன்பிடி படகு ஒன்று சுமார் 450 கிலோ மீன்களுடன் நேற்று அதிகாலை கரைக்கு கொண்டுவரப்பட்டு 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 16ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
புதுக்குடியிருப்பு நகர் பகுதிகளில் கட்டாக்காலி கால்நடைகளால் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளதோடு விபத்துக்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களும் அதிகமாகியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு உட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் கட்டாக்காலி கால்நடைகள் மாலை மற்றும் இரவு வேளைகளில் அதிகம் வீதியில் நிற்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுவதோடு அதிக விபத்துக்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களும் அதிகமாகியுள்ளது. அத்துடன் கடந்த காலங்களில் கால்நடைகளால் பல்வேறு விபத்து சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. எனவே குறித்த விடயத்தினை புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினர் கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். தெரணியகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 112 B பந்தாகம கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. திரணியகலவிலிருந்து மாலிபொட தலாவ வரை செல்கின்ற பிரதான வீதியில் சுமார் 50 மீட்டர் தூரம் பாறைகள் சரிந்து விழுந்துள்ளதால் வீதி சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சரிந்து விழுந்த பாறைகள் வீதியில் உள்ளதால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவினால் அருகிலுள்ள வீடு ஒன்று சேதமடைந்த நிலையில் அந்த வீட்டில் இருந்த ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகி திரணியகல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.